Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் railway gate பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்து குறித்து தமிழ்நாடு ரயில் பயணிகள் சங்க துணை ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்துவுடன் நமது செய்தியாளர் குணசுந்தரி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கோர விபத்து ஏற்பட்டிருக்கு இல்லையா? அது எதன் அடிப்படையில ஏற்பட்டிருக்கு, அதுக்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
காரணம்ன்றது முதற் காரணம் அந்த railway gate கீப்பர் அசட்டையாக அலட்சியமாக தூங்கியதால் அது மூடப்படாமல் இருந்ததனால்தான் இந்த வேன் உள்ளே சென்றது. அந்த நேரம் ரயில் மோதி விபத்தானது என்று அறிகிறோம். அதே ரயில்வே துறை என்ன சொல்லுதுன்னா, அவர் அந்த வேன் டிரைவர் கேட்டுக்கிட்டதுனால கேட்டை திருப்பி திறந்து விட்டதுனால இந்த விபத்து நடந்தது மாதிரி சொல்றாரு. அப்படி ரயில்வே துறை சொல்லி இருந்தாலுமே அதுவுமே மிகப்பெரிய தவறு தான். ஒருவர் சொல்றதுக்காக கேட்டை திறந்து விடுறதுக்குன்றது வீட்டு வாசல் அல்ல. ஏன்னா எதிரில் வர்றது வேகமான எக்ஸ்பிரஸ் ரயில் வருகின்ற பொழுது அறிவு இருக்கக்கூடிய ஒரு கேட் கீப்பர் அது போன்று செய்வது மிகப்பெரிய தவறு. அதை டிரைவர் கேட்டார் வைத்தார் என்று இப்பொழுது இட்டுக்கட்டி பேசுவதெல்லாம் மிக தப்பான செயல். முதலில் இது மாதிரி கேட்டுகள் இவ்வளவு வளர்ந்த பிறகும் அந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற தன்மையில் இருப்பது மிக இழிவான ஒன்றாகும். அனைத்து ரயில் கேட்டுகளும் தமிழ்நாடு முழுவதும் மாத்திரமல்ல, இந்தியா முழுவதும் இது போன்ற விபத்துகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஆட்டோமேட்டிக் கேட் இருக்க வேண்டும். அதுவும் அந்த கேட் முறையாக இருக்க வேண்டும். அந்த வெறும் ஒரு கம்பி மாதிரி இருந்தால் மட்டும் போதாது, அதற்கு உள்ள கூட கூடி கூட டூ வீலர்ல போறாங்க, அப்படிலாம் போகப்படாத அளவிற்கு அந்த கேட் வடிவமைக்கப்பட வேண்டும். இன்டர்லாக்கிங், இந்த லாக் ஆனா தான் சிக்னல் பாஸ் ஆகணும். அதெல்லாம் இது எப்படி நடந்ததுன்றதே ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை அந்த டிரைவர் பொறுப்பற்ற முறையில் சிக்னலை பார்க்காமல் வந்து விட்டாரா என்பதெல்லாம் தெரியவில்லை. வருங்காலத்தில் இந்த மாதிரி தவறு இல்லாமல் இருக்கணும்னா இன்டர்லாக்கிங் சிஸ்டம் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். அடிப்படையான இந்த கேட் விஷயத்தில் முறையான அதிகாரிகள் இதையெல்லாம் அரசிடம் தெளிவாக சொல்லி மக்கள் பிரதிநிதிகளும் உண்மையான அக்கறையோடு இதில் நடந்து கொண்டால் மட்டும்தான் இதற்கு தீர்வு. அதை விட்டுட்டு நீங்க இறந்த பிறகு அந்த பையன் வீட்டுக்கு போய் மாலை போடுறதோ 2 லட்சம் 4 லட்சம் பணம் கொடுப்பதெல்லாம் தீர்வல்ல. இது போன்ற விஷயங்களை பொறுப்பான டிரைவர்களையும் பொறுப்பான காவலாளிகளையும் அவரவர் நிர்வாகத்தில் ஏற்படுத்தி தர வேண்டும். வருகின்ற மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, பயணிகளுக்கும் அந்த வழியாக செல்பவர்களுக்கும் அக்கறையோடு செயல்பட வேண்டும். அது இல்லாம அந்த கேட்டு எத்தனையோ ஆண்டு காலமாக மேல்மட்ட பாலம் கேட்கிறார்கள், அது வந்த பாடு இல்லை. அது அத்தனையும் வர வேண்டும். உதாரணத்துக்கு சென்னை மாநகரத்தில் பாத்தீங்கன்னா எந்த railway gate திறந்து மூடக்கூடிய அளவில் இல்லை. எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட்டிவ் பக்கத்திலேயே ஒரு சப்வேவோ ஒரு பிரிட்ஜோ இருக்குது. இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய வசதி கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் பயணிகளுடைய எதிர்பார்ப்பு. அதற்கான விஷயங்களை அரசும் ரயில்வே நிர்வாகமும் முன்னெடுத்து வர வேண்டும்.
இப்போ இன்டர்லாக் கேட் சிஸ்டம் அங்க பொருத்தப்படல, அதனாலதான் இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அதாவது என்னன்னா, இன்னும் இது மாதிரியான இன்டர்லாக் சிஸ்டம் கொண்டு வராம நிறைய பக்கம் இருக்கா? அது எந்த மாதிரியான முறையில நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதே இன்டர்லாக்கிங் இல்லாம இருக்கிற சிஸ்டம் வந்து நிறையவே இருக்கு. இந்தியா முழுவதும் இருக்கும், தமிழகம் முழுவதும் இருக்கும். இதை அக்கறை எடுக்க வேண்டியது யாரு? உங்களை போன்ற என்னை போன்ற பொதுஜனம் அல்ல. சம்பந்தப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர்கள் ப்ரீ பட்ஜெட் மீட்டிங் என்று ஒவ்வொரு ரயில்வே பட்ஜெட்டுக்கு முன்னாக அனைத்து மாநிலங்களில் இருப்பவர்களை கூப்பிட்டு அந்தந்த ஜோனுக்கு நடத்துறாங்க. அவங்க போய் ரிப்போர்ட் கொடுக்கணும். எனக்கு வந்து Cuddalore தொகுதியில இப்ப 8 இடத்துல வந்து ஆள் இல்லாத கேட்டு இருக்கு, அது எல்லாமே எங்களுக்கு கணனி மயமா மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு தான் இருக்கிறது. அவர் அந்த கடமையை செய்ய தவறி இருப்பார், வெறும் பெட்டிஷன் மட்டும் கொடுத்திருப்பாரு. அதை வந்து அவர் தொடர்ச்சியா இப்ப வந்து அவர் கொண்டு வந்து சேர்த்திருந்தா இந்த விபத்தை வந்திருக்காது. ரயில்வே துறை அதிகாரிகளுக்கு வந்து கணக்கு துல்லியமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் இத்தனை கேட்டு இருக்குன்னு, ஒரு கேட்டுக்கு ஒரு 50 லட்சம் செலவாகுதுன்னா ஒரு 300 கோடி ஆச்சுன்னா செலவு பண்ணுங்க. இதற்குத்தான் பணம் செலவழிக்க வேண்டுமே தவிர மற்ற இலவசங்களை கூட மக்கள் விரும்பவில்லை. வீட்டை விட்டு கிளம்புகிறவர்கள் அவர்கள் நிம்மதியாக வீடு வந்து சேர வேண்டும் என்றால் பாதுகாப்பு அம்சத்துக்குத்தான் பணம் செலவழிக்க வேண்டும். அதற்குத்தான் அரசாங்கம், அதற்குத்தான் வரி, அதற்குத்தான் மக்கள் பிரதிநிதிகள். அவர்கள் கடமையை சரியாக செய்யாதனால தான் இந்த விபத்து நடந்த பிறகு அந்த பையன் வீட்டுக்கு போய் மாலை போடுறது, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு போய் மாலை போடுறது, பணம் கொடுக்கறதெல்லாம் தீர்வல்ல. தீர்வு என்பது பிரச்சனை நடக்காமல் இருப்பதற்குரிய காரியத்தில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதுதான் பயணிகளுடைய எதிர்பார்ப்பு.
இப்ப அதே மாதிரி அந்த இன்டர்லாக் சிஸ்டம் இருக்கு, பாதுகாப்பு நடைமுறை அங்க வந்து கரெக்டா செயல்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருக்காது இல்லையா?
100% ஏற்பட்டிருக்காது. அதை விட இன்னும் வந்து கேட்டீங்கன்னா, இந்த நான் சொல்லக்கூடிய கவாஜி கருவியும் ரயில்வேல இருக்கக்கூடிய அந்த தண்டவாளத்தோட வந்து ஒரு இன்டர்லிங்க் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு 200 மீட்டருக்கு முன்னால ஒரு எருவ மாடு நின்னா கூட வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்ஜின் ஆஃப் ஆகும். இந்த வசதிகள் எல்லாம் ஜப்பான்லயும் அமெரிக்காவிலையும் சைனாலையும் இருக்கு. நம்ம நாட்டில் வந்து அதுக்கு செலவழிக்க பணம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதற்கு வந்து நாம் பணம் ஒதுக்கி எவ்வளவோ இப்ப வந்து அரசுக்கு வருவாய் வருகிறது. மக்களினுடைய பாதுகாப்பு விஷயத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம இது எல்லாம் கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்தால்தான் நமக்கு வந்து முழு பாதுகாப்பு என்பதுதான் உண்மை. அதைத்தான் செய்யணும்னு விரும்புறோம், அதை தான் செய்யணும்.